கால் ஆணி ஒரு முறை வந்தால் போதுங்க, திரும்ப திரும்ப வந்துக்கிட்டே தாங்க இருக்குது. ஆப்ரேஷன் பண்ணால் கூட திரும்ப வருதுங்க, மெடிசன் வச்சு கட்டினாலும் திரும்ப வருதுங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசிச்சுட்டே இருக்கீங்களா? இன்னும் சிலர் கேட்பாங்க, அது என்னங்க கால் ஆணி, நிஜமாவே ஆணி ஃபார்ம் ஆகுங்களா காலில் அப்படின்னு ஒரு ஆச்சரியத்தோட கேட்பாங்க. உங்களுக்கான விடை இந்த வீடியோவில் இருக்குங்க, வாங்க பார்ப்போம். வணக்கம், நான் உங்கள் மருத்துவர் Preetha, Swasi diabetic natural cure மருத்துவமனை, அண்ணா நகர், சென்னை. கால் ஆணி அதாவது கான் ஃபுட்டுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா? இது நீங்கள் பார்த்தீங்கன்னா கான் ஃபுட் வர்றதுக்கு முன்னாடியே உங்களுக்கு என்ன இருக்கும் அப்படின்னா, பாதங்களில் உள்ள தோல் வந்து உங்களுக்கு தடிமனாக ஆரம்பிக்குங்க. மிச்ச இடத்துல விட சில இடம் மட்டும் உங்களுக்கு தடிமனாகும். அந்த தடிமனானதை நம்ம கவனிக்காமே கொஞ்ச நாள் விட்டுட்டோம் அப்படின்னா தடிமனான சில இடங்கள்ல வந்து உங்களுக்கு காலாணி உருவாகும். ஏன் இது ஆணின்னு சொல்கிறோம் அப்படின்னா, இது முக்கோண வடிவத்தில் இருக்குங்க. வெளியில பார்த்தீங்கன்னா ஃப்ளாட்டாக அதோட பேஸ் வந்து வெளியில இருக்கும். உள்ளே போக போக பார்த்தீங்கன்னா ஆணி வடிவத்தில் கூராக உள்ளே சொருகி இருக்கும். சரிங்களா? நீங்கள் பாதத்தை கீழே வச்ச உடனே போதும் சுள்ளுன்னு ஒரு வலி நல்லாவே உங்களுக்கு தெரியுங்க. பாதத்தை கீழே வைக்க முடியாத அளவுக்கு வலி இருக்குங்க. இது எதனால ஆணியா எப்படி மாறுது அப்படின்னு பார்த்தோம்னா, அது வேற எதுவும் இல்லைங்க, உங்களோட வறண்ட தோல் தான். அது வந்து ட்ரையான ஸ்கின் தாங்க, சேர்ந்து சேர்ந்து ஆணி வடிவில் உங்களுக்கு மாறி இருக்குங்க. இதுதான் பிரச்சனை. இதோட மூல காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்மளோட உடல் எடையை மொத்தமே பாதம் தானே தாங்குது. அதை வந்து சரியான அளவுக்கு அந்த வெயிட்டை டிஸ்ட்ரிபியூட் பண்ணி நிற்க மாட்டோம். முன்பக்கம் சரிஞ்சு பின்பக்கம் சரிஞ்சு அந்த மாதிரி வெயிட் ஈவனாக டிஸ்ட்ரிபியூஷன் இல்லாமல் நம்ம நிற்போம். இதுதாங்க ரொம்ப முக்கியமான காரணம். இன்னும் சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ரொம்ப தடிமனான ஸ்லிப்பர்ஸ் ஷூஸ் வந்து யூஸ் பண்ணுவாங்க. ரொம்ப ஹார்டாக இருக்கும், பாதங்களுக்கு வந்து அது இலகுவாகவே இருக்காது. இதே மாதிரி தொடர்ச்சியாக யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கப்போ அந்த ஃப்ரிக்ஷன்னு சொல்லுவோம், உராய்வுங்க. தோலில் வந்து அதிகமான உராய்வு வந்துக்கிட்டே இருக்க நேரத்தில் இது வந்து உங்களுக்கு காலாணியாக மாறுங்க. அதனால இந்த விஷயங்கள் எல்லாம் சரி பண்ணுறதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணலாம். இலகுவான காலணிகள் வந்து அணியுங்க. உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்கோ அந்த மாதிரி ஷூஸ், செப்பல் அதெல்லாமே நீங்கள் யூஸ் பண்ணுங்க. இது இல்லாமல் சில நோய்கள்லையுமே உங்களுக்கு காலாணி வர்றதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குதுங்க. அது என்னன்னு சொல்லி பார்ப்போம். உடல் பருமன் அதிகமாக இருக்கவங்களுக்கும் காலாணி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதே மாதிரி நீரிழிவு நோயாளிகளுக்கும் காலாணி திரும்ப திரும்ப வந்துக்கிட்டே இருக்கும். இவங்களுக்கு ரொம்ப டேஞ்சரஸான கண்டிஷன் என்னன்னா, ஒரு முறை புண்ணாயிட்டா திரும்ப ஆறாதுங்க. அந்த காலாணியை பெருசாகி பெரிய புண்கள் அளவுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. அதனால நீரிழிவு நோயாளிகள் உங்க கால் வந்து தடிமன் ஆகிறப்பவே பார்த்து அதை சரி பண்ணிக்கிறது நல்லதுங்க. இதை தவிர சிகரெட் அதிகமாக பிடிப்பாங்க இல்லைங்களா, அவங்களுக்குமே இந்த காலாணி வர்றதுக்கான சாத்தியக்கூறுகள் மிகவும் அதிகமாக இருக்குங்க. இது இல்லாமல் சிலருக்கு ரத்த குறைவு இருக்கும். பொதுவாக இன்னைக்கு பெண்களுக்கு ரெண்டு மிகப்பெரிய முக்கிய காரணம் இருக்குதுங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ரத்த குறைவு இருக்கும் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா. அடுத்து நீரிழிவு நோய். இந்த ரெண்டு நோய் இருக்கிற பெண்களுக்கு அடிக்கடி காலாணி திரும்ப திரும்ப வந்துக்கிட்டே இருக்கும். சரி பண்ணுவாங்க, ஒன்று ஆப்ரேஷன் பண்ணுவாங்க, அப்படி இல்லைன்னா அதுக்கான மெடிசன்லாம் வச்சு கட்டுவாங்க. அந்த ஆணி மொ அந்த ஆணி முழுதாவே வந்துடும். இருந்தாலும் திரும்ப திரும்ப ஒரே இடத்துலயே வந்துக்கிட்டே இருக்கும், இல்லைன்னா இடம் கொஞ்சம் மாறி வருங்க, ஆனால் வந்துக்கிட்டே தாங்க இருக்கும். இதுக்கு வந்து நீங்கள் ரத்த குறைவையும் சரி பண்ணணும், நீரிழிவை கட்டுக்குள்ளே வச்சுக்கிறதுக்கான இயற்கை மருந்துகளை நீங்கள் எடுத்துக்கணுங்க. இதே போல் சில கண்டிஷன்ஸ்ல எல்லாம் உங்களுக்கு கால்களில் ரத்த ஓட்ட குறைவு ஏற்படுங்க. என்ன என்ன கண்டிஷன் அப்படின்னு பார்ப்போம்னா, டீப் வெயின் த்ராம்போசிஸ்னு ஒரு கண்டிஷன் இருக்குங்க. அதாவது ரத்த நாளங்கள்ல அடைப்புகள் இருக்கும் இந்த நோயாளிகளுக்கு. அது இல்லாமல் வெரிகோஸ் வெயின் உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சதுதாங்க. வெரிகோஸ் வெயின் வந்துட்டாலே ரத்த ஓட்ட குறைவு ஏற்படுங்க கால்களில். இதனாலேயும் உங்களுக்கு வந்து காலாணி திரும்ப திரும்ப வந்துகிட்டே இருக்குங்க. நம்ம சொன்ன கண்டிஷன்ஸ் எல்லாம் இருந்தது உங்களுக்கு அப்படின்னா அதற்கான உரிய மருத்துவம் நீங்க எடுத்துக்கலாம். இது தவிர ஒரு எளிய வீட்டு குறிப்பும் நான் சொல்றேன், இதை நீங்க ஃபாலோ பண்ணி பாருங்க. மாலை ஐந்து மணிக்கு மேல வெது வெதுப்பான தண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு அரை பக்கெட் தண்ணி போதுங்க. அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு கல்லுப்பு சேர்த்துக்கோங்க, கொஞ்சம் மஞ்சள் சேர்த்துக்கோங்க. இரண்டு கால்களையுமே அந்த வெது வெதுப்பான நீரில் ஒரு அஞ்சுல இருந்து பத்து நிமிஷம் வரைக்கும் ஊற வைங்க. ஊற வச்சுட்டு கால்களை வெளியே எடுத்த பிறகு இலகுவான பியூமை ஸ்டோன்னு நம்ம சொல்லுவோம், அப்படி இல்லைன்னா கற்கள், சாஃப்டாக இருக்க கற்கள் நீங்கள் எதுனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். மெதுவாக வந்து கால்களில் உள்ள திக்கான ஏரியா இருக்குங்க உங்களுக்கு, கேலஸ்ன்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, அந்த இடத்துக்கிட்ட மெதுவாக ரப் பண்ணி எடுங்க. மெதுவாக தேய்ச்சி எடுங்க. ரொம்ப அதிகமாக தேய்ச்சி காயமாக்கிடக்கூடாது. இதை பண்ணிட்டே வரப்போ கால்களுக்குள்ள ரத்த ஓட்டம் அதிகரிக்குங்க. அதே மாதிரி தோள்கள் வந்து சாஃப்ட் ஆகி உங்களோட காலாணியுமே சரியாயிக்கிட்டே வருங்க போக போக. சிலருக்கு பார்த்தீங்கன்னா இயற்கையாகவே வறண்ட தோல் உடையவர்களாக இருப்பாங்க. சின்ன வயசுல இருந்தே அவங்களுக்கு வறட்சி இருக்கும். பனிக்காலங்களில் தான் மற்றவங்களுக்கெல்லாம் வறட்சி வரும். இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா மற்ற காலங்களில் கூட கை கால்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு லைட்டாக ஒரு வறண்ட உணர்வு இருக்கும் அவங்களுக்கு. இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய மாய்ஸ்சரைசர்ஸோ இல்லை ஆயில் அப்ளை பண்ணிகிட்டே இருப்பாங்க. தினந்தோறும் இந்த மாதிரி க்ரீம்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க இல்லைங்களா. அவங்களுக்கு தான் வறண்ட உடல் இருக்குது அப்படின்னு அர்த்தம். இதை வந்து சித்த மருத்துவத்தில் வாதம் அதிகமாக இருக்க உடலினர் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இயற்கையாகவே ட்ரைனஸ் அவங்களுக்கு இருக்குங்க. அதை வந்து எப்படி நம்ம கரெக்ஷன் பண்ணுறது அப்படின்னு பார்த்தோம்னா, முதல்ல வந்து விட்டமின் ஏ டெஃபிஷியன்சி அவங்களுக்கு இருக்கா அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கணுங்க. விட்டமின் ஏ டெஃபிஷியண்ட்டாக இருந்தாலுமே உங்கள் ஸ்கின் வந்து ரொம்ப ட்ரை ஆக ஆரம்பிக்கும். ட்ரைனஸ் இருந்தால் உங்களுக்கு இந்த கான்ஃபுட் வர்றதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகங்க. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு பாதம் வந்து சாஃப்டாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து ஒரு திக்கான ஷூ வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொருத்தருக்கு வந்து ரொம்ப ட்ரை ஸ்கின் இருக்குது, பாதமுமே ட்ரையாக இருக்குது, அவங்களுமே ஒரு திக்கான ஒரு ஷூ யூஸ் பண்ணிட்டு இருக்காங்கன்னா இந்த ரெண்டு பேரில் ட்ரை ஸ்கின் யாருக்கு இருக்கோ அவங்களுக்கு தாங்க ஃபஸ்ட்டு கான்ஃபுட் வரும், சரிங்களா. அதனால உங்களோட வறட்சி தன்மையை போக்கிக்கிறது ரொம்பவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை எப்படி போக்கிக்கலாம் அப்படின்னா, உள்ளே வந்து நீங்கள் எண்ணெய் வகைகள், நெய் வகைகள்லாம் தாராளமாக சேர்த்திக்கணுங்க. நெய் வந்து உருக்குன நெய்யை உங்கள் தினசரி உணவுகளில் சேர்த்திட்டே வாங்க. ரொம்ப அதிகம்லாம் தேவையில்லைங்க. ஒரு டீஸ்பூன் நெய் வந்து நீங்கள் ரெகுலராக பயன்படுத்திக்கிட்டே வாங்க.
அதே மாதிரி வெளிப்புறத்துக்கும் நீங்கள் வந்து எண்ணெய்கள் வந்து தடவலாம். கால்களுக்கு நெய்யும் நீங்கள் பூசலாம், எண்ணெயுமே நீங்கள் பூசலாம். இப்படி பூசிக்கிட்டே வரப்போ உங்களோட வறண்ட உடல் தன்மை வந்து மாறி வருங்க. இங்கே நம்ம ரெண்டு சொல்லியிருக்கோம், உட்புறமாகவும் நம்ம வந்து எண்ணெய் எண்ணெய் சத்துள்ள பொருளை எடுக்கிறோம், வெளிப்புறமாகவும் நம்ம எண்ணெய் சத்துள்ள பொருளை கொடுக்குறோம். அதனால உங்களுக்கு அந்த ட்ரைனஸ் வந்து மாறிக்கிட்டே வருங்க. அது இல்லாமல் விட்டமின் ஏ குறைபாடு சொன்னோம் இல்லைங்களா, அதுக்கு என்னென்னலாம் ஃப்ரூட்ஸ் எடுக்கலாம், வெஜிடபிள்ஸ் எடுக்கலாம்னு பார்த்தோன்னா கேரட் அதிகமாக எடுங்க, பப்பாளி அடிக்கடி சேர்த்துக்கோங்க, மாம்பழம் சீசனுக்கு கிடைக்கிறப்ப நல்லா சாப்பிடுங்க. இதே போல் நட்ஸ் வகைகளில் நீங்கள் பாதாம், வால்நட் இதெல்லாம் உங்கள் தினசரி உணவுகளில் சேர்த்துக்கிட்டே வரலாம். இது இல்லாமல் நான்வெஜ் எடுக்கிறவங்க வந்து முட்டை, மீன் உணவுகள் நல்லாவே எடுத்துக்கலாங்க. ரொம்ப அதிகமாக விட்டமின் ஏ இருக்கிறதுன்னு பார்த்தோன்னா மட்டனோட லிவரில் இருக்குங்க. இதுவுமே நீங்கள் பதினைந்து நாளுக்கு ஒரு முறை, ஒரு வாரத்துக்கு ஒரு முறை அந்த மாதிரி நான் சொன்ன உணவுகளை எல்லாம் ரொட்டேஷன் முறையில் நீங்கள் பயன்படுத்திக்கிட்டே வாங்க. அப்போ உங்களுக்கு விட்டமின் ஏ டெஃபிஷியன்சியும் சரியாயிடும், நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி அந்த வறண்ட சரும பிரச்சனைகளுமே சரியாயிடுங்க.